வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற நானூற்றி பத்து நபர்களுக்கு நியமன தேர்வு இல்லாமல் காலதாமதமின்றி விரைவாக பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த மேல்முறையீடு வழக்கானது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற அறை எண் இரண்டில் மாண்புமிகு நீதியரசர் பி ஆர் கவாய் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் அகஸ்டின் ஜார்ஜ் மாசி அமர்வில் பதினான்காவது வழக்காக விசாரணைக்கு வருகிறது. நானூற்றி பத்து நபர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் தனித்தனியாக ஒன்பது ரிட் பெட்டிஷன்கள் உள்ளன. இந்த ஒன்பது ரிட் பெட்டிஷன்களுக்கும் சேர்த்து பொதுவான தீர்ப்பு வழங்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒன்பது ரிட் மனுக்களுக்கும் பொதுவாக வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தனித்தனியாக மேல்முறையீடு செய்துள்ளது. இதற்கு காரணம் என்ன? இது யாருக்கு சாதகம்? ஒருவேளை தீர்ப்பும் தீர்வும் மாறுகிறதா? நானூற்றி பத்து நபர்கள், ஒன்பது ரிட் பெட்டிஷன் உள்ள தீர்ப்பில் தமிழக அரசு ஐந்து ரிட் பெட்டிஷனுக்கு மட்டுமே உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. மீதம் நான்கு ரிட் பெட்டிஷனுக்கு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை. காரணம் என்ன என்பதை அறிந்து கொள்ள தீர்ப்பில் உள்ள ரிட் பெட்டிஷனுடைய தன்மைகளை அறிந்து கொள்வது அவசியமாகிறது. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பில் மொத்தமாக ஒன்பது ரிட் பெட்டிஷன்கள் உள்ளன. First writ petition Parvatham and others. இந்த ரிட் பெட்டிஷனானது ஜிஓ நம்பர் எழுபத்தி ஒன்று வெயிட்டேஜ் முறைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்தவர்கள். ரிட் பெட்டிஷன் நம்பர் ரெண்டு சுதா and others. Writ petition number மூணு B Vanitha and others. Writ petition நாலு M Ganesan and others. Writ petition அஞ்சு எஸ் ரம்யா அண்ட் அதர்ஸ். இந்த ஐந்து ரிட் பெட்டிஷன்களும் வழக்கறிஞர் கவிதா ராமேஷ் அவர்களால் தொடுக்கப்பட்ட வழக்குகளாகும். ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள ரிட் பெட்டிஷன்களுக்கு மட்டுமே தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தனித்தனியாக மேல்முறையீடு செய்துள்ளது. ஆறாவது writ petition A G Jeevitha and others. ஏழாவது writ petition A Venkatesan and others. எட்டாவது writ petition R Bhuvaneswari and others. ஒன்பதாவது writ petition K Chitra and others. இந்த நான்கு ரிட் பெட்டிஷன்களுக்கும் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை. காரணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தோமானால், பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு தான் காரணம் என்று தெரிய வருகிறது. ரிட் பெட்டிஷன் நம்பர் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய ரிட் பெட்டிஷன்களுக்கு சாதகமாக பெற்ற தீர்ப்பானது அவர்களுக்கே பாதகமாக அமையுமா? தீர்ப்பு என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பினுடைய கடைசி பேராவில், "As this writ petition were filed well before the recruitment notification dated twenty five ten two thousand twenty three" என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பில் உள்ள இந்த வரிகள்தான் ரிட் பெட்டிஷன் நம்பர் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகியவற்றுக்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யாததற்கான காரணம். சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் தீர்ப்பில் உள்ள அனைத்து ரிட் மனுக்களும், அதாவது ஒன்பது ரிட் மனுக்களும் பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருவதற்கு முன்பாகவே ஃபைல் செய்யப்பட்ட வழக்குகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ரிட் பெட்டிஷன் நம்பர் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகியவை பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்த பிறகு பதினோராவது மாதத்தில் ஃபைல் பட் ஃபைல் செய்யப்பட்ட வழக்குகளாகும். இது தொடர்பாக குழுவிலே பகிரப்பட்ட ஒரு கடிதத்தில் பார்வை ஒன்றில் பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் நாள் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பார்வை ரெண்டில் நானூற்றி பத்து நபர்கள் ஒன்பது ரிட் பெட்டிஷன் தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பார்வை ஒன்றின் படி பிஆர்டிபிடி நியமன தேர்வுக்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் நோட்டிஃபிகேஷன் நம்பர் மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாள் இருபத்தஞ்சி பத்து அன்று விளம்பர அறிவிப்பு மூலமாக வெளியிடப்பட்டது. பார்வை ரெண்டின் படி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கிய தீர்ப்பில் பக்க எண் நூற்றி எண்பத்தி ஏழு வரிசை எண் முப்பத்தெட்டில், அதாவது அனைத்து ரிட் பெட்டிஷனும் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷனுக்கு முன்பாகவே ஃபைல் செய்யப்பட்டுள்ளது என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள வரிகளை அங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆனால் ரிட் பெட்டிஷன் நம்பர் முப்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பத்தி ஒன்று, ரிட் பெட்டிஷன் நம்பர் முப்பத்தி ரெண்டு இரநூத்தி பதினெட்டு, ரிட் பெட்டிஷன் நம்பர் முப்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு மற்றும் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஜீரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகியவை பிஆர்டிபிடி ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளிவந்த பிறகு ஃபைல் செய்த நீதிமன்ற தீர்ப்பில் உள்ள வழக்குகளாகும். அதன் விவரங்கள் கீழே. பிஆர்டிபிடி ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் டேட் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, டபிள்யூபி நம்பர் முப்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பத்தி ஒன்று, ஃபைலிங் டேட் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, டபிள்யூபி நம்பர் முப்பத்தி ரெண்டு இருபத்தொன்று பதி எட்டு, ஃபைலிங் டேட் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, டபிள்யூபி நம்பர் முப்பத்தி ரெண்டு ஆறு ஒன்பது எட்டு, ஃபைலிங் டேட் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, டபிள்யூபி நம்பர் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஜீரோ, ஃபைலிங் டேட் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதாவது பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்த பிறகு பதினோராவது மாதம் பன்னெண்டாவது மாதத்தில் வழக்குகள் பதி ஃபைல் செய்யப்பட்டுள்ள இந்த நாலு வழக்குகளும் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலேயே மேல்முறையீடு செய்யப்படவில்லை. Question of law. Chennai High Court writ petition number இரநூத்தி அறுபது எண்பத்தி நாலு சோ அண்ட் சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வழக்கில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வழங்கிய தீர்ப்பில் அனைத்து writ petitions were filed well before the recruitment notification dated twenty five ten two thousand twenty three என்று வழங்கப்பட்ட நிலையில் ரிட் பெட்டிஷன் three two zero eight one so and so ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகியவை பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்த பிறகு ஃபைல் செய்த வழக்குகள். இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறகு பதிவு செய்த நான்கு வழக்குகளையும் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்பே பதிவு செய்த வழக்குகள் என்று வழங்கிய தீர்ப்பு நீதியின் அடிப்படையிலும் சட்டத்தின் அடிப்படையிலும் சரியா என்று வினா எழுப்பப்பட்டிருந்தது. தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள லா பாயிண்ட் அடிப்படையில், அதாவது பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருவதற்கு முன்பாகவே ஃபைல் செய்யப்பட்டுள்ள ஐந்து வழக்குகள், அதாவது ஃபஸ்ட்டு வழக்கு பர்வதம் அண்ட் அதர்ஸ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர்களும், மீதமுள்ள ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரிட் பெட்டிஷன்கள் அனைத்தும் பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்பாகவே ஃபைல் செய்யப்பட்ட வழக்குகள் என்பதால் இந்த ஐந்து ரிட் பெட்டிஷன்களை எதிர்த்து தமிழக அரசு தனித்தனியாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. ரிட் பெட்டிஷன் நம்பர் ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகியவை பிஆர்டிபிடி நோட்டிஃபிகேஷன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளிவந்த பிறகு ஃபைல் செய்யப்பட்டுள்ள வழக்குகளாகும். எனவே நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே இந்த நான்கு வழக்குகளும், அதாவது மொத்தமாக ஒன்பது வழக்குகள் தனித்தனியாக வழக்கு தொடுத்திருந்தாலும் இந்த வழக்குகள் அனைத்திற்கும் சேர்த்து பொதுவான தீர்ப்பு வழங்கப்பட்ட நிலையில் ரிட் பெட்டிஷன் நம்பர் ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகியவற்றையும் சேர்த்து மொத்தமாக ஒரு பொதுவான தீர்ப்பை பெற்றிருந்தாலும் தீர்ப்பில் உள்ள வரிகள் ரிட் பெட்டிஷன் நம்பர் ஆறு ஏழு எட்டு ஒன்பதற்கு பாதகமாக அமைந்துவிட்டது. எனவே இந்த வழக்குகள் நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகளும் தேவையும் இல்லாமல் போனதால் இந்த வழக்கிற்கு தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்கு செய்யவில்லை. நானூற்றி பத்து நபர்கள் ஒன்பது ரிட் பெட்டிஷன்களில் நான்கு ரிட் பெட்டிஷன்கள் தீர்ப்பின் அடிப்படையில் மேல்முறையீடுக்கான தகுதியும் இழந்துவிட்ட காரணத்தால் அல்லது தேவையே இல்லாத காரணத்தால் அந்த நான்கு வழக்குகள் தவிர்க்கப்பட்டு விட்டது. மீதமுள்ள ஐந்து ரிட் பெட்டிஷன்களும் சேர்த்து பொதுவாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை. இந்த ஐந்து ரிட் பெட்டிஷன்களுக்கும் தனித்தனியாக மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த வழக்குகள் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. தனித்தனியாக மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ள வழக்குகளை தமிழக அரசு எவ்வாறு கையாளப் போகிறது என்பதும், இந்த வழக்குகளை மனுதாரர்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்பதும் மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. மனுதாரர்களில் பலர் தமிழக அரசு தனித்தனியாக செய்துள்ள மேல்முறையீடு வழக்குகள் அனைத்தும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாமல் தள்ளுபடி செய்யப்படும் என்று உறுதியாக நம்புகின்றனர். அவ்வாறு நடந்தால் மகிழ்ச்சியே. என்னை பொறுத்தவரையில் வழக்கு தள்ளுபடி ஆவதற்கு வாய்ப்பு இல்லை, விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தோன்றுகிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பதை இனிவரும் காலங்களில் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.